ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து முறுக்கு எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம்.
அம்மா.
இது வந்து தீபாவளி அன்னைக்கே சுட வேண்டியது. நம்மளுக்கு தீபாவளினாலே ஆடு மாடு வயல் வேலைகள் இருக்கிறதுனால வந்து நாங்கள் வந்து முறுக்கு சுடலை. அதை வந்து இப்போ சுடலாம், வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு ஓரளவு, அதனால் அதை இப்போ சுடலாம் அப்படின்னு அந்த முறுக்கை நானும் எங்கள் அத்தையும் எடுத்து சுட ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு சுட தெரியாது, எங்கள் அத்தை தான் சுட்டா. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சீரகம் எடுத்துக்கிட்டா, அதை வந்து கசக்கி போட்டுக்கிட்டா. ஏன்னா கசக்கி போட்டால் தான் நல்லா வந்து வாசமாக இருக்குங்கிறதுக்காக சீரகத்தை வந்து நல்லா கசக்கி போட்டுக்கிட்டா. அப்புறம் மாவு நாங்கள் வந்து ஒரு படிக்கு ஒரு படி பச்சரிசினா முக்கால் படி அளவுக்கு உளுந்து, இது எங்களுடைய அளவு. அப்புறம் வந்து அந்த மாவை கொட்டி பச்சை தண்ணி தான் நாங்கள் வந்து பிசைஞ்சோம். சுடு தண்ணியில் பிசையல, வெறும் பச்சை தண்ணியில் தான் அந்த மாவை பிசைஞ்சிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டோம். பிசைஞ்சிட்டு டால்டா அதுவும் நல்லா போட்டு பிசைஞ்சிக்கிட்டு கையில் ஒட்டாத அளவுக்கு மாவு வரணும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், எங்கள் அத்தை காமிப்பாங்க எந்த அளவுக்கு ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்னு. தீபாவளி அன்னைக்குன்னு சுட்டா வந்து அதிகமாக சாப்பிட முடியாதுங்கிறதுக்காக தான் பாதி நாங்கள் பலகாரமும் சுடலை. அதுக்காக தான் இப்போ தான் கொஞ்சம் வேலையும் முடிஞ்சதுனால முறுக்கு சுடுறோம். இன்னொரு நாள் வந்து அதிரசம் எப்படி சுடுறது அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம் தீபாவளிக்கு வந்து எங்கள் அத்தை ஊருக்கு போயிட்டாங்க, நான் தான் முறுக்கு சுட்டேன். கட்டையை அமுக்குனா அமுக்குனா முறுக்கே சுட முடியலை. எங்கள் அத்தை பார்த்திங்கன்னா சாஃப்டாக பார்க்கவே அழகாக மொறு மொறுன்னு சூப்பராக சுட்டு தந்தாங்க. அவங்க வந்து பிசைஞ்சு இது உருட்டி கொடுத்தாங்க. நான் தான் எண்ணெயில் போட்டு எடுத்து பக்கெட்டில் வச்சேன். இந்த வேலையை மட்டும்தான் நான் பார்த்தேன், மற்ற வேலையெல்லாம் எங்கள் அத்தை தான் பார்த்தாங்க. என் பையனும் வந்தோடனே ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸுன்னு கேட்குறான். நாங்கள் வெளியிலையும் அவ்வளோவா வாங்குறது இல்லை, ஏன்னா ஆயிலு அதிகமாக சேர்க்காதனாண்டி வெளியிலையும் அவ்வளோவா வாங்குறது. நம்ம வீட்டிலையே தெரியும், வீட்டில் மட்டும்தான் பலகாரம் சுடுவோம், வெளியிலலாம் எங்கேயுமே நம்ம வாங்குறது கிடையாது. அதனால தான் எங்கள் அத்தை என் பையனுக்காக தான் இந்த முறுக்கு சுடுறாங்க, எங்களுக்காக இல்லை, என் பையனுக்காக தான். நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கான்னு அவங்க அப்பத்தாவை தான் அடிப்பேன். அதனால தான் எங்கள் அத்தை வந்து இன்றைக்கி வந்து முறுக்குலாம் சுடுறாங்க. அதுவும் வேறு இன்றைக்கி வேறு அடமழையாக, அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் சூடாக முறுக்கு சாப்பிட்டு மொறு மொறுன்னு அதுவும் பல்லுலாம் கிடு கிடுன்னு ஆடுது. அதுக்கு இதமாக நம்ம வந்து முறுக்கு சுட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு இதில் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து முறுக்கு சுடுறோம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி தான் பிசையணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஓரளவு நல்லாவே தண்ணியை விட்டு பிசைங்க, ரொம்பவும் நொச நொசன்னு பெஞ்சிடாதீங்க. இடியப்ப மாவு எந்த பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தான் நம்ம முறுக்கும் அதே பதத்துக்கு தான் நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும்.
கையில் ஒட்டுற மாதிரியா?
அப்போ தான் முறுக்கு வந்து சாஃப்டாகவும் இருக்கும், மொறு
ஒட்டாம
ஒட்டாமல் இப்போ உருட்டி வச்சுக்கிறணுமோ?
மொறுன்னு இருக்கும். உளுந்து அதே மாதிரி உளுந்தும் நல்லா வறுக்கணும். வறுத்தாதான் முறுக்குக்கு வந்து உளுந்தோட இதுதான் நல்லா இருக்கும்.
நல்லா ஒட்டாம தட்டு.
அதனால உளுந்தை வந்து நல்லா வறுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வறுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும்.
மாவன் பக்கத்தில் காமிங்க, ஃபோன் பக்கத்தில்.
அது மாதிரி சீரகம், ஓமம், கருப்பு எள் இது எல்லாமே முறுக்குக்கு போட்டிங்கன்னா இன்னமும் நல்லாவும் இருக்கும், வாசனையும் நல்லா இருக்கும். அதோடைய பதத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்குது.
போதும் போதும் போதும்.
அந்த அளவுக்கு நீங்கள் வந்து முறுக்கை வந்து பிசைஞ்சுக்கிறங்க.
அப்படிலாம்.
அப்புறம் வந்து நம்ம சூடான எண்ணெயை வச்சு ஊற்றுங்க அடுப்பில். ஏன் நாங்கள் வந்து இன்றைக்கி பாம் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். பாம் ஆயில் வந்து காலு கையெல்லாம் வலிக்குங்கிறதுக்காக அதனுடைய இது முறிகிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் புளியை எடுத்து போட்டுக்கிட்டோம். புளி எடுத்து போட்டு அப்புறம் அந்த புளியை எடுத்து வெளியே போட்டோம்.
ரோட்டிக்கு போய் குறி பார்த்தாராம், கிழவன் வர்றாரு, அவர் கூட 5 முறுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம்.
அப்புறம் எங்கள் அத்தை அழகாக முறுக்கை வந்து ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பிழிஞ்சு கொடுத்தாங்க. அதை நான் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இந்த பிள்ளையும் கூட்டிட்டு போனாங்கன்னா என்னமோ சொன்னாங்கம்மா, நான் அப்புறம் போன் அடிக்கிறேம்மா அப்படின்னு.
எடுத்ததுக்கப்புறமா அதோட அவுட்ஃபிட் இப்படி தான் இருக்கும்.
என்னன்னு தெரியல.
அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ முறுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் சுட்டோம். என் பையன் வந்தோடனே தான் எப்படி இருக்குது அப்படின்னு அவர் தான் வந்து சொல்லுவார். அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் அடுத்த ஒரு மினி விளாக்கில் சொல்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். அப்படி செய்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க.